ஹாய், இன்றைக்கி Kala Dheepam cooking channel என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்னிங் வந்து நாங்கள் சப்பாத்தி சுட்டோம். அதில் வந்து ஒரு 4 சப்பாத்தி அப்படியே இருந்துருச்சு, யாரும் சாப்பிடல. அதை நைட்டுக்கு டின்னராக எங்கள் வீட்டுக்காருக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் அப்படி ரோல் பண்ணிவிட்டு அந்த முனையிலேருந்து இப்படி நம்ம கட் பண்ணோன்னா இந்த மாதிரி நீள நீளமாக வரும். அதுக்கு தேவையான காய்கறிலாம் அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கேரட்டு, அப்புறம் கேப்சிகம், அப்புறம் பீன்ஸு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் முட்டைக்கோஸ் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். தட்டினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துடலாம். நான் மிக்சிலெலாம் போட்டு அரைக்கலை. இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறியெல்லாம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு, கேப்சிகம், அப்புறம் முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருந்தேன், பீன்ஸு, உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ வதங்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வேகட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த குடமிளகாலாம் கொஞ்சம் வேக லேட் ஆகும். அதனால ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு. பாருங்கள், ஊற்றி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறோம். டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் பொடி, அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் மசாலா ஒரு ஸ்பூனு, கார மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஃப்ரைட் ரைஸ் மசாலா சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டிடலாம். நல்லா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நம்ம வதக்கிடலாம். இப்போ மீதம் இருக்க சப்பாத்தி அந்த இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்கூல் போயிட்டு வரவங்களுக்கு இல்லை சப்பாத்தி மீதம் ஆயிடுச்சு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.